Hi friends, greatest of all time 420 crores கலெக்ஷனை தாண்டி வெற்றிகரமாக மூணாவது வாரத்தில் அடி எடுத்து வச்சிருக்கு. தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் சோஷியல் மீடியாவில் இதை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சந்தோஷத்தை ரெட்டிப்பாக்குற மாதிரி தளபதி விஜய் தவெக மாநாடு நடக்க போற தேதியை அதிரடியா இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாரு. வாங்க, மாநாடு எங்க எப்ப நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த மாசம் நடக்க வேண்டிய தவெக முதல் மாநில மாநாடு ஒரு சில காரணங்களால தள்ளி போயிடுச்சு. தவெக தொண்டர்கள் மாநாடு எப்ப நடக்கும்னு ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு தலைவர் விஜய் முதல் மாநில மாநாடு நடக்க போற இடம் தேதியை அறிவிச்சிருக்கிறாரு. அக்டோபர் மாசம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை சரியா 4 மணிக்கு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில மாநாடு நடக்கும்னு தளபதி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. தவெக கட்சி கொடி அறிமுக விழாவில் பேசும்போது கட்சி கொள்கைகள் அண்ட் கட்சி கொடி பத்தின விரிவான தகவல்களை சொல்றதா சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன மாதிரி அக்டோபர் 27ஆம் தேதி நடக்க போற மாநாட்டுல தளபதியோட அதிரடியான அரசியல் பேச்சை கேட்கறதுக்காக லட்சக்கணக்கான தொண்டர்கள் காத்துட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு வெற்றிகரமா நடந்து முடியறதுக்காக ஒட்டுமொத்த தமிழக மக்களும் ஆதரவு தரணும்னு தளபதி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அண்ட் ஃபைனலா தொண்டர்களுக்காக விரைவில் சந்திப்போம், வெற்றி வாகை சூடுவோம், அன்புடன் விஜய்ன்னு அவருடைய அறிக்கையை முடிச்சிருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அக்டோபர் 27ஆம் தேதி தளபதியோட அதிரடியான பொலிட்டிக்கல் ஸ்பீச்சை கேட்கறதுக்காக யார் யாரெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you.